சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தம் வந்தே குரு பரம்பராம். Advaita seven eight six அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, இது வந்து உங்களுடைய வாய்ஸா அப்படின்னு. இது வந்து என்னுடைய வாய்ஸ் தான். நீங்கள் வந்து வேறு யாரோ வாய்ஸ் அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. என்னுடைய வாய்ஸ் தான். நம்முடைய இந்த சேனலில் வந்து உங்களுக்காக தினந்தோறும் வந்து நான் வீடியோக்களை வந்து கொடுத்துட்ருக்குறேன். நீங்கள் வந்து நிச்சயமாக பார்ப்பீங்க அப்படின்றத நான் வந்து நம்புகிறேன். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் என்ன அப்படின்னா, ஐஸ்வர்யத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு குளியலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். குளியல் அப்படின்னு சொல்லும்போது நாம் வந்து குளியல் தானே, இதில் என்ன ஐஸ்வர்யம் இருக்குது அப்படின்னு நாம் நினைப்போம். ஆனால் கிடையவே கிடையாது. குளியலில் பல வகையான குளியல்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஏழு வகையான குளியல்கள். அதை வந்து ஏற்கனவே உங்ககிட்ட நான் வந்து சொல்லியிருக்கிறேன். இப்போ நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டால், ஐஸ்வர்யத்தை மட்டுமே பெற்றுத்தரக்கூடிய ஒரு குளியலை பற்றி தான் நாம் வந்து இப்போது பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இது வந்து வெண்கடுகு. இது இது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கா, அதாவது நெல்லிக்கனி இருக்கு இல்லையா, அது வந்து காய்ந்த நிலையில் இருக்கக்கூடிய நெல்லிக்கனி. இப்போ நாம் தீபம்லாம் ஏற்றுவோம். அப்போ அந்த நெல்லிக்கனிகளை என்ன பண்ணுறது, தீபம் ஏற்றி முடிஞ்ச பிறகு இந்த மாதிரி வெயிலில் காய வச்சு நம்ம வீட்டில் அதை வச்சுட்டாலே நமக்கு ஐஸ்வர்யம். ஸோ அந்த மாதிரி இதை வந்து செய்தது தான் இது. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், குளிக்கின்ற நீரில் கொஞ்சமாக வந்து வெண்கடுகு, அடுத்து வந்து இந்த காய்ந்த நெல்லிக்காய், அல்லது உங்ககிட்ட வந்து காய்ந்த நெல்லிக்காய் இல்லை ஃப்ரெஷ்ஷாக நெல்லிக்காய் இருக்குது அப்படின்னாலும் கொஞ்சமாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதோடு சேர்த்து வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அதாவது வெண்மை நிறத்தில் இருக்கின்ற எள், கருப்பு எள்ளை பயன்படுத்தக்கூடாது. இதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த எள், இந்த மூன்றையும் தண்ணீரில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறிய பிறகு நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து ஐஸ்வர்யம் ஏற்படும். குளித்த ஒரு மணி நேரத்திற்கே ஐஸ்வர்யம் ஏற்படும் நான் சொல்ல மாட்டேன். குளிக்க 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 ஒரு மூன்று மாத காலம் தொடர்ந்து இப்படி செய்தீங்க அப்படின்னா இந்த உடல் தரித்திரம், பல ஜென்மங்களிலிருந்து நம்மை தொடர்ந்து வருகின்ற அந்த தரித்திரங்கள் எல்லாமே வந்து நீக்கப்பட்டு நமக்கு வந்து அந்த பண வரவு அப்படின்றது வந்து நிச்சயமாக ஏற்படும். இதை நீங்கள் நம்பலாம், நம்பி செய்யலாம், நிச்சயமாக வந்து நடக்கும். பயன்படுத்த வேண்டிய பொருட்கள் மூன்று: வெண்கடுகு, அதாவது காய்ந்த நெல்லிக்காய், அல்லது வந்து அந்த பச்சை நெல்லிக்காய். உங்கள் வீட்டில் செடி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கூட பறித்து பண்ணலாம். அப்புறம் வந்து இந்த எள், அதாவது வெண்மை நிறத்தில் இருக்கின்ற எள், இந்த மூன்றையும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறிய பிறகு தண்ணீரில் போட்டு அதில் வந்து குளிங்க. நிச்சயமாக ஐஸ்வர்யம் ஏற்பட்டு தாயாரினுடைய அனுகிரகம், மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் நிச்சயமாக ஏற்படும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.